ரிஷபராசிக்காரர்களுக்கு வருஷம் ஃபுல்லாக ஒரு சீரான அமைப்பு கண்டிப்பாக உண்டு. 11ஆம் இடத்துல சனி இருக்கிறார். 30 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே அந்த 11ஆம் இடத்து சனி வருவார். அதுலேயும் பாருங்கள், முதல் 5 மாதங்கள் ஒரு மாதிரியாக இருப்பார். பின்னாடி 5 மாதங்கள் தூள் கிளப்புவார் சனி பகவான். ஏன்னா ஜூன் மாதத்திலிருந்து உச்சகுரு உங்களுடைய சனியை பார்க்க போவது, இதுவரைக்கும் 2ஆம் இடத்திலிருந்து வந்த குரு பகவான் 3ஆம் இடத்திலிருந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்க போவது என்பது மிகப்பெரிய யோக பலன். ஆக பொருளாதார முன்னேற்றம் நல்லாவே இருக்கும். எந்த துறையில் இருக்கிறீங்களோ அந்த துறையில் ஒரு லெவலுக்கு சாதிக்கக்கூடிய தன்மைகள் இப்போது கண்டிப்பாக அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் உண்டு. புதிதாக என்ன, கொஞ்சம் ஆன்மீக எண்ணங்கள் நிறைய பேருக்கு வரும். ஆன்மீக யாத்திரைகள் கை கொடுக்கும். ரிஷிகேஷ் போகணும், கைலாஷ் யாத்திரா போகணும், பூரி ஜெகநாதரை போய் தரிசனம் பண்ணணும், காசி கயா கங்கா போகணும், அல்லது பெருமாளுடைய 108 திவ்ய தேசங்களை எப்படியாவது தரிசித்து விட வேண்டும். இந்த மாதிரியான இந்த வருஷம் பிற்பகுதியிலிருந்தே சக்கு சக்கு சக்குன்னு வேறு மாதிரியான எண்ணங்கள்லாம் கண்டிப்பாக வருங்க. அப்பாவை பற்றி கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு பிற்பகுதி 7 மாதங்கள் அப்பாவுடைய உடல்நிலை ஆரோக்கியம் போன்றவைகள் நல்ல விதமாக இருக்கக்கூடிய தன்மைகளை சர்வ நிச்சயமாக நீங்கள் பார்க்க முடியும். எதுலேயும் பெரிய குறைகள்லாம் இருக்காதுங்க. கோர்ட்டு கேஸு போன்றவைகள் இருந்தவங்க, சொத்துக்களை பிரித்து கொள்ள முடியாமல் இருந்தவர்கள், அண்ணன் வந்து ஒத்துக்க மாட்டேன்றாரு, அக்கா ஒத்துக்க மாட்டேங்குது, தம்பி தங்கச்சி நான் ஒரு பக்கம் இழுத்தா அவங்க ஒரு பக்கம் இழுக்கிறாங்க, கிழக்கு மேற்காகவே இப்போது வந்து கொண்டிருக்கிறது என்கின்ற நிலைமைகளில் இருப்பவர்கள் எல்லாருக்குமே இந்த வருடம் ஜூன் மாதத்திற்கு பிறகு பாக்கியஸ்தானத்தையும் 11ஆம் இடத்தையும் அப்படியே குரு பகவான் வலுத்து பார்ப்பதனால சட்டப்பூர்வமான நடவடிக்கை அமைப்புகளில் சர்வ நல்ல அமைப்புகளில் அனைத்தும் வெற்றியாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. கவர்மெண்ட் வேலைக்காக எழுதிக்கிட்டு இருந்த, கவர்மெண்ட் வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருந்த அத்தனை மாணவ கண்மணிகள் எல்லோருக்குமே, இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே ஒரு உறுதியான நல்ல அமைப்பில் கவர்மெண்ட் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, இந்த துறையில் தான் போவேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு அதற்கான அமைப்புகள்லாம் உருவாக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. காதலிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் நல்ல, அதாவது காதலிக்கெல்லாம் இல்லைங்க, எங்கெங்க லவ் பண்ணுறது, அதுக்கான ஆணோ பெண்ணோ சரியாக அமையலையே நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஜூன் 2ஆம் தேதிக்கு பிறகு 7ஆம் இடத்தை அப்படியே வலிமையான அமைப்பில் உச்சகுரு பார்க்க போவதால் வாழ்க்கை துணை யார் என்பது தெரியக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருக்குமே உண்டு. பெரிய அளவில் சோதனைகள்லாம் இல்லைங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடியது 12ஆம் இடத்துல தான் சனி வரப்போகிறார். இப்போது இருக்கக்கூடிய ராகு கேதுகளில் கூட உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடியவர் அடுத்து டக்குன்னு 3ஆம் இடத்திற்கெல்லாம் மாறக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. டிசம்பர் மாதத்துக்கு பிறகு ஒரு சோதனைகள் அதிகம் இல்லாமல் ஒரு 70% நல்ல நன்மைகள் இருக்கும். 2025 விட 2026ஆம் ஆண்டு ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருக்குமே நல்லா இருக்கக்கூடிய அமைப்புகள் தாங்க இருக்குது. தூர இடங்களில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே திரும்பி வரக்கூடிய எண்ணங்கள் ஜூன் மாதத்திற்கு பிறகு வரும். உழைச்சது போகிறோம், சம்பாரிச்சது போகிறோம், மனைவியோடு இருக்கலாம், கணவனோடு இருக்கலாம், குழந்தைகளோடு இருக்கலான்ற மாதிரியாக பூர்வீக இடத்திற்கு திரும்பி வரக்கூடிய அமைப்புகளும் இந்த வருஷத்துடைய பிற்பகுதி அமைப்புகளில் வருங்க. 11ஆம் இடம் மிகுந்த சுபத்துவத்தில் இருப்பதால் வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல வருடம் 2026ஆம் வருடம்.